சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயண நமோஸ்துதே. இந்த திருச்சி மாவட்டம் இந்த குழுமணி கிராமத்தில் அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயமங்கள பிரத்யங்கிரா ஆலயம் சுமார் 50 வருட விசேஷமானது. இந்த ஆலயத்தின் ஸ்தாபகர் குருஜி ஸ்ரீ கல்யாணராம பட்டாச்சார் அவருடைய சீரிய முயற்சியாலும் அம்பாளுடைய பரிபூர்ண அருளாலும் இந்த ஆலயம் முற்றிலுமாக புனரமைக்கப்பட்டு இன்றைய தினம் நேற்றைய முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டு அங்குரார்ப்பணம் முதல் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய தினம் பிராணப்பிரதிஷ்டை வரை சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் சுமார் ஒரு 2000 பக்த கோடி ஜனங்கள் வந்திருந்து எம் அம்பிகையை தரிசித்து சென்றார்கள். மேற்படி இந்த ஆலயம் ஏகப்பட்ட குடும்பம் என்றால் அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், ஒரு தனி வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், பயம் இருக்கும். இதையெல்லாம் போக்கக்கூடிய அம்பாள் பிரத்யங்கிரா பராம்பிகா என்று சொல்ல முடியாத இந்த ஆலயத்தில் இருக்கும் அம்பாளை வந்து தரிசிக்கும் பொழுது மனசஞ்சலங்கள் நீங்கி வாழ்க்கையில் சுகமாக எத்தனையோ குடும்பங்கள் இன்று எத்தனையோ குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டுள்ளது. இந்த அம்பாளும் குருஜியும் எத்தனையோ குடும்பங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் எனக்கு தெரிந்தே ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தலைபோகிற பிரச்சனையாகவே வரும். இங்கே வந்துட்டு நான் இங்கே வந்தேன், ஒரு வாரத்தில் எனக்கு பிரச்சனையெல்லாம் மறைஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெருமா அம்பாள் வந்து பிரத்யட்சமாக அனுகிரகம் பண்ணுறான். இது நிறையா பேர் வந்து இதை பார்க்குறவாலும் சரி, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக மனசில் நினச்சி பார்ப்பா. எவ்வளோ பிரச்சனைகளுக்கெல்லாம் எத்தனையோ பேருக்கு தீர்த்து வச்சிருக்கா அம்பாள். அதன்படி இந்த பெருமா அம்பாளுடைய சம்ரோக்ஷணமானது இன்றைய தினம் நடைபெற்றது. இது விசேஷம் என்னவென்றால் வைகானச பகவத் சாஸ்திரம் என்று சொல்லும்படியான விசேஷமான சாஸ்திரத்தில் இந்த ஆலயம் சம்ரோக்ஷணம் நடைபெற்றது. இதற்கு முன்பாக 12 வருடத்திற்கு முன்பாக நடந்த சம்ரோக்ஷணமும் இதே வைகானச ஆகமப்படி நடைபெற்றது. இந்த குருஜியும் வைகானச ஆகம முறைப்படி தான் இந்த ஆலயத்தை அர்ச்சித்து வருகிறார். அம்பாள் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி கொண்டு வருகிறார். இந்த ஆலயத்தில் 4 கால யாக வேள்விகளில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் கூட இந்த 48 நாளும் வந்து அம்பாளை தரிசித்து இந்த பலனை அடையும்படி பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, உத்தரோ உத்தரா அபிவிருத்தி ரஸ்து.
சமஸ்த சன்மங்களானி அஸ்து நः. ஸ்ரீ ஜெயமங்கள மகா பிரத்யங்கரா தேவி கி
ஜெய். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயண நமோஸ்துதே. இந்த திருச்சி மாவட்டம் இந்த குழுமணி கிராமத்தில் அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயமங்கள பிரத்யங்கிரா ஆலயம் சுமார் 50 வருட விசேஷமானது. இந்த ஆலயத்தின் ஸ்தாபகர் குருஜி ஸ்ரீ கல்யாணராம பட்டாச்சார்.